Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ரிச்சி காடி பெல்லி என்கிற தெலுங்கு படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி Richie Kalyanam என்கிற பேரில் யூடியூப்பில் தந்தி ஒன்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் ஹீரோவும் ஹீரோனியும் கல்யாணம் பண்ண போகிறாங்க. இவங்களோட கல்யாணத்துக்கு முன்னாடியே ஹீரோ அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் இன்வைட் பண்ணி பேச்சுலர் பார்ட்டி வைக்கிறாரு. அந்த பார்ட்டியில கேமும் விளையாடுறாங்க. அது என்ன கேம்னா, எல்லாருமே அவங்களோட மொபைலை டேபிள் மேல வைக்கணும். அப்படி வச்சதுக்கு அப்புறம் யாருக்கு ஃபோன் கால் வருதோ அவங்க லவுட் ஸ்பீக்கர்ல போட்டு அந்த காலை அட்டன் பண்ணணும். இப்படி இவங்க அந்த கேமை விளையாடும் போது யாருக்கெல்லாம் ஃபோன் கால் வந்தது, அந்த ஃபோன் கால் மூலமா ஒவ்வொருத்தரோட சீக்ரெட் விஷயமும் எப்படி வெளியே வருது, அதனால இவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்ன, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ஹேம்ராஜ் மற்றும் சுமந்த் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல சத்யா, பிரணீதா, சந்தனராஜ், நவீன், கிஷோர் மாரி செட்டி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்துல அந்த கேமை ஸ்டார்ட் பண்ணும்போது படம் பார்க்க இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. யாருக்கு ஃபோன் கால் வரும், அந்த ஃபோன் கால் மூலமா அவங்களுக்கு என்ன பிரச்சனை வருங்கிற சீன்ஸ் எல்லாம் ஓரளவு பரபரப்பா இருக்கு. படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்துல அந்த கேமால ஒவ்வொருத்தருக்கும் நடக்கிற பிரச்சனைய அவங்க எப்படி சால்வ் பண்றாங்க அப்படிங்கிறதும் நல்லா இருக்கு. சினிமாட்டோகிராஃபில ஊட்டியை காட்சிப்படுத்திய விதம் ரொம்ப அழகா இருக்கு. படத்துல உள்ள ஒரு சில ஹியூமர் போர்ஷன்லாம் ரசிக்க வைக்குது. அதுலயும் போட்டோகிராஃபர் ஹீரோ ஹீரோயினிய போட்டோ எடுக்கும்போது அவர் பண்ற விஷயம்லாம் சூப்பரா இருக்கு. தமிழ் டப்பிங் நல்லா பண்ணிருக்காங்க. படத்தோட பிஜிஎம் ஓகேவா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் ஸ்லோவா இருக்கு. படத்துல தேவையில்லாம சில சீன்ஸை வச்சு படத்தோட டியூரேஷனை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. படத்துல உள்ள சில சீன்ஸ் நாடகத்தன்மையா இருக்கு. படத்தோட ரைட்டிங்கை இன்னுமே பெட்டரா பண்ணிருக்கலாம். படத்துல கணவன் மனைவிக்குள்ள நடக்கிற பிரச்சனை எல்லாம் ரொம்ப மொக்கையா இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான ரொமான்டிக் டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.